சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய. கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து வடமதுரையில் அமர்ந்திருக்கு. இது வந்து சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோயில். இது வந்து ரொம்ப பழமையான கோயில் தான். முருகர்னு சொன்னாலே நம்பிக்கை ஒன்று தான். எந்த முருகர் கோயில் போனாலும் நம்மளுக்கு நம்பிக்கை கிடைக்கும். அது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த வடமதுரையில் என்ன நம்மளுக்கு இதுன்னா, நாங்கள் இன்னைக்கு நேற்று நான் சொல்லலை, நாங்கள் சின்னது வயசுல இருந்தே நாங்கள் இந்த கோயிலுக்கு வருவோம், செய்வோம். எங்கள் குடும்பத்து வரையும் எடுத்துக்கிட்டால் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் ஒரு நிலையில வந்து நீங்கள் நிற்கிறோன்னா அதுக்கு இந்த முருகர் தான் காரணம். ஒன்றே ஒன்று தான், இந்த கோயிலுக்கு நீங்கள் 6 வாரம் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட வந்து இந்த கோயிலை சுற்றிட்டு போனீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அதே மாதிரி கல்யாண வரமும் கிடைக்குது. முழு நம்பிக்கையோட இருக்க எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கும். அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.